ஸ்ரீ குருபியோ நமஹ. ராமகிருஷ்ண ஹரி. இந்த சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நிறையா மகான்களோட சரித்திரங்கள், வழிபாடு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எல்லாருக்குமே மருதாணின்னா ரொம்ப பிடிக்கும். கல்யாணம் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு மருதாணி தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் மருதாணி போட்டுருந்து தான் கல்யாணம்ங்கிற ஃபங்க்ஷனையே ஆரம்பித்து வைப்போம். கல்யாணம் களைக்கட்ட ஆரம்பிக்கிறதே மருதாணி போட்டதுக்கப்புறம் தான். இந்த மருதாணிக்கு பின்னாடி ஒரு புராண கதை இருக்குது. வெறும் அழகுக்காக மட்டும் நம்ம மருதாணி இட்டுக்கிறது இல்லை. இதுக்கு இந்த மருதாணி செடிக்கு நிறைய தெய்வங்களோட ஆசீர்வாதம் இருக்குது. யமன், சீதாதேவி, சனி பகவான், இது மாதிரி சுக்கிர பகவான், இப்படி பல தெய்வங்களோட ஆசீர்வாதம் மருதாணிக்கு இருக்குது. கிருத்தயுகத்தில் மருதவாசினின்னு ஒரு பெண் இருந்தா. அவள் மருத மருதவனம்ங்கிற காட்டில் வாழ்ந்துட்டு இருந்தா. இவளுக்கு யாருமே கிடையாது, தனியாக தான் வாழ்ந்துட்டு இருந்தா. கண்ணுக்கு தெரிகிற ஒரே தெய்வம் சூரிய பகவான் தானே. அந்த சூரிய பகவானே தன்னோட அப்பாவாகவும் அம்மாவாகவும் நினச்சி இந்த மருதவாசினி தனியாக வாழ்ந்துன்னு வரா. ரொம்ப அழகாகவும் வசீகரமாகவும் இருப்பாள் மருதவாசினி. ரொம்ப தைரியமான ஒரு பெண், ரொம்ப நேர்மையானவர். இப்படி இருக்கும்போது சூரிய பகவானுக்கு யமன், சனி பகவான் ரெண்டு பேரும் மகன்கள். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். யமனோட மனைவி ஷமலாதேவி, இன்னொரு பேரும் அந்த ஷமலாதேவிக்கு உண்டு, ஐயோ அப்படிங்கிற பேர். அதனால தான் எல்லாருமே யமனோட மனைவி ஐயோன்னு, அந்த ஏதாவது ஒரு பிரச்சனை தான் ஐயோன்னு கத்தக்கூடாது. யமனோட மனைவி பேர் ஐயோங்கிறதுனால தான் அந்த வார்த்தையை நம்ம சொல்லி வைக்கிறோம். ஒரு தடவை என்னாது, யமனுக்கும் அவருடைய மனைவி ஐயோ, அதாவது ஷமலாதேவிக்கும் சண்டை வந்து பிரியிறாங்க. அப்போ ஷமலாதேவி என்ன பண்ணுறா, பூலோகத்துக்கு வந்து தனியாக வாழணும், யாரும் இல்லாத இடத்துல தனியாக வாழணும்னு நினைக்கிறா. அப்போ மருதவன காட்டுக்குள்ளே தான் வரா. அப்போ முத முதல்ல மருதவாசினி யமனோட மனைவியை பார்த்த பார்க்குறா. இப்படி வருத்தமாக உட்காந்துட்டு இருக்கிறவளை பார்த்து இவளோட பிரச்சனை என்னங்கிறது கேட்காம கூட அவளுக்கு உதவி பண்ணுறா. என்னமோ வருத்தமாக இருக்காளேன்னு சொல்லிட்டு தன் வீட்டுக்கு அடை அழைச்சின்னு போய், தன்னோட குடிலுக்கு அழைச்சின்னு போய் அவளை பார்த்துக்கிறா, பத்திரமா பார்த்துக்கிறா. மனசுக்கு ஆறுதலாக இருக்கா மருத மருதவாசினி. இப்படி இருக்கும்போது தன்னை தன்னை பார்த்துக்கிற மருதவாசினி பேருக்கு மருதவாசினி பேரில் இவருக்கு ரொம்ப அன்பு உண்டாகிறது யமனுடைய மனைவிக்கு. இது இது இதுக்கு இது இப்படி இருக்கும்போது தன் மனைவியை காணும்னு சொல்லிட்டு யம யமன் வந்து எல்லா பக்கமும் யம தூதர்களை ஆரம்பித்து தேட சொல்கிறார். பொதுவாக யம தூதர்களுக்கு சாதாரணமாக ஒருத்தவங்கள்ட்ட பேசி பழக்கமே இல்லை. போன உடனே உயிர் எடுத்துன்னு வர்றது தான் பழக்கம். எங்கே போனாலும் சண்டை போடுறது, எதிர்க்கிறது, இந்த மாதிரி ஒரு குணமுடையவங்க பூலோகத்தில் எல்லா இடத்துலையும் தேடி திரியும் போது ஒரு வீட்டுக்குள்ளே, ஒரு குடிலுக்குள்ளே யமனோட மனைவி இருக்கிறத அவங்க பார்த்துடுறாங்க. இதுக்கு காவலாக இருக்கிற பெண் வந்து மருதவாசினி. இவ வந்து ம யமனோட மனைவியை பிடிச்சி வச்சிருக்கான்னு நினச்சி மருதவாசினி கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. மருதவாசினிக்கு வந்திருக்கிறவங்க யாருன்னே தெரியாமல் தன்னுடைய விருந்தாளியை காப்பாற்றணுங்கிறதுக்காக மருதவாசினியும் சண்டை போட ஆரம்பிக்கிறாள். கடைசியில் சண்டையில் மருதவாசினி ரொம்ப ஈஸியாக அவங்க தோற்கடிச்சிடறாங்க. துணிஞ்ச வந்து நின்னாலும் மருதவாசினியை தோற்கடிச்சிடுறாங்க. அவளை வெட்டினதில் ரத்த வெள்ளத்தில் அவள் கிடக்கா. இந்த சத்தம் கேட்டு உள்ளிருந்து ஓடி வந்த யமனோட மனைவி என்ன பண்ணுறா, ஓன்னு அழு கதறி அழறா மருதவாசினியை பார்த்து. இவளோட அழுகுரல் கேட்ட உடனே யமதர்மன், சூரிய பகவான், சனி பகவான் இப்படி எல்லாருமே பூலோகத்துக்கு இவளை தேடி தேடி வந்துடுறாங்க, சமலாதேவியை தேடி.
இப்படி வந்த உடனே அவன் சொ சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறா, என்னை பாதுகாக்கிறதுக்காக தன் உயிரையே கொடுத்த இவளை வந்து திரும்பவும் உயிர் வந்தால் மட்டும்தான் நான் உங்களோட வருவேன், இல்லைன்னா மேல் லோகத்துக்கு நான் வரவே மாட்டேன்னு சொல்லிடுறா. யமன் யமன் உடனே சொல்கிறார், எனக்கு உயிரை எடுக்கிறதுக்கான வரம் மட்டும்தான் இருக்கே தவிர கொடுக்கறதுக்கான வரம் வரன் அனுமதி எனக்கு என்கிட்ட கிடையாது. அதனால் இவளை நான் ஒரு புனிதமான ஒரு மரமாக மாற்றுறேன், மகத்துவம் வாய்ந்த ஒரு மரமாக மாற்றுறேன். இவளுடைய ரத்த துளிகள்னால அந்த மரம் வந்து இவளோட ரத்த துளிகள் துளிகளை அப்படியே ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு மரமாக மாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த மரத்துக்கிட்ட நடந்த எல்லா விஷயத்துக்காகவும் மன்னிப்பு கேட்டுக்கிறா ஷமலாதேவி. அதுக்கப்புறம் நீ என்ன வேணுமோ கேளுன்னு அந்த மரத்துக்கிட்ட சொல்கிறா. உடனே மருதவாசினி சொல்கிறா, நான் சூரிய பகவானை என்னுடைய அப்பாவாகவும் அம்மாவாகவும் நினச்சிட்டு வரேன். அந்த வகையில் சனி பகவானான நீங்களும் உங்களுடைய சகோதரர் யம யமனும் எனக்கு வந்து சகோதரர்கள் மாதிரி. உங்களாலேயும் உங்களுடைய தூதர்கள்னாலும் எல்லாருக்குமே தீமை தான் நடக்கிறது. ஆனால் என்னுடைய மரத்தோட இலையை யார் அரைச்சி பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு இறப்பே வரக்கூடாதுன்னு மருதவாசினி கேட்டுக்கிறார். உடனே யமதர்மராஜா சொல்கிறார், பிறப்பும் இறப்பும் உலக நியதி, இதை யாராலையுமே மாற்ற முடியாது, அதனால் வேற ஏதாவது வரம் கேளுன்னு சொல்கிறார். அதுக்கு மருதவாசினி சரின்னு சொல்லிட்டு என்னோட இலையை அரைச்சி பறிச்சு பறித்து பயன்படுத்துகிறவங்களுக்கு ஆறு நாள் வரைக்கும் மரணம் வரக்கூடாதுன்னு கேட்டுக்கிறார். உடனே அதுக்கு யமனும் அந்த வரத்தை கொடுக்குறார். அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு வரத்தை சேர்த்தும் கொடுக்குறார். இந்த யுகத்தில் இல்லாமல் அடுத்த யுகத்தில் மகாலட்சுமிக்கு பிரியமானவளாக நீ இருப்ப, மகாலட்சுமியே உன்கிட்ட வாசம் செய்வாள் அப்படின்னு அனுகிரகம் பண்ணுறார். சனி பகவானும் என்ன சொல்கிறார், உன்னை பயன்படுத்துகிறவங்களுக்கு என்னால் எந்த ஒரு கெடுதலும் வராது, என்னோட பார்வை அவங்க மேலே விழாது அப்படின்னு சனி பகவானும் மருதாணிக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குறார். அன்னையிலேருந்து இப் இப்போ வரைக்குமே மருதாணி அரைச்சிட்டுண்டா ஆறு நாள் வரைக்கும் அந்த அந்த கலர் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் ஆக ஆரம்பிக்கும். கல்யாண வீடில் மருதாணி இட்டுக்கிறதுக்கு காரணம், இந்த தேதி குறிச்சாச்சு, இந்த நாள்லேருந்து இந்த ஒரு ஆறு நாள் ஏழு நாள் வரைக்கும் அந்த குடும்பத்தில் யாருக்கும் மரணம் நேரக்கூடாதுங்கிறதுக்காக தான் எல்லாருமே கையில் மருதாணி. ஏன்னா யாராவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா அந்த கல்யாணம் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால் மருதாணி அரைச்சிட்டு இந்த கல்யாணங்கிற விழாவை தொடங்கி வைப்பாங்க. இந்த மருதாணி இலைகளை சாம்பிராணியோடு சேர்த்து போடும்போது எந்த விதமான துஷ்ட சக்தியும் வீட்டுக்குள்ளே வராது. மருதாணி பூக்களை தலை தலகாணிக்கு அடியில் வச்சு படுத்துக்கும் போது துர் ஒரு கெட்ட கனவுகள் வராது, நல்ல தூக்கம் வரும். மருதாணி இலை வேப்பலை இந்த ரெண்டு இலையும் சேர்ந்து வீட்டு நிலை நிலவாசலில் கட்டும்போது திருஷ்டியே அண்டாது. அடுத்தது மகாலட்சுமி வாசம் செய்கிற இந்த மருதாணி இலையை ஏன் காலில் போட்டுக்கிறோன்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரலாம். மகாலட்சுமி வாசம் செஞ்சாலும் மருதாணியை சனி பகவான் யாரை ஒருத்தரையும் கால் வழியாக பிடிப்பாருங்கிறது, கால் பாத பாத சனினே ஒன்று உண்டு.
காலில் கால் வழியாக பிடிப்பார்னு ஒரு ஐதீகம் நல்லதம்மைந்தி கதையில் கூட வரும். காத்திருந்து கால் வழியாக ஒரு காரணத்துக்காக பிடிப்பார் அப்படின்னு. அதனால் காலில் கூட மருதாணி இட்டுக்கும் போது சனி பகவானுடைய தாக்கம் நமக்கு இருக்காது அப்படின்னு சொல்லப்படுறது. மருதாணி அடுத்த யுகத்தில் மகாலட்சுமிக்கு அன்புக்கு பாத்திரமாவா இல்லையா? அதன்படியே சீதாதேவி அசோகவனத்தில் இருந்தப்ப ஒரு மருதாணி செடிக்கு அடியில் உட்காந்து தான் தன்னுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் அந்த மருதாணி செடிக்கிட்ட சொல்லும்போது சீதா சீதாதேவிக்கு மனசுக்கு ரொம்ப ஒரு சாந்தமான ஒரு ஒரு உணர்வு வருமா. சீதாதேவிக்கு ஒரு மன அமைதியை கொடுத்தாலாம் மருதாணி. அதனால் சீதாதேவியோட சீதாதேவியும் ஒரு வரம் கொடுக்குறா. உன்னை யார் அரைச்சி இட்டுண்டாலும் அவங்களுக்கு மனசு குளிரும், சந்தோஷமாக இருப்பாங்க. நீ அந்த அவங்க கையிலேருந்து போகிற வரைக்கும், இந்த உன்னுடைய வண்ணத்தை இழக்கிற வரைக்கும் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லி சீதாதேவி அனுகிரகம் பண்ணுறா. சயின்டிஃபிக்காகவும் மருதாணி அரைச்சிக்கிட்டு இருந்தால் நமக்கு மனசு நிலையில் மாறுதல்கள் ஏற்படுறது. வருஷத்துக்கு ஒரு தடவையாவது மருதாணி இட்டுக்கும் போது பித்தம் தணிஞ்சு மனோரீதியான ம பிரச்சனைகள் எதுவும் வராமல் இருக்குன்னு சயின்டிஃபிக்காக சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இங்கே சொன்ன எல்லாமே மருதாணி அந்த செடியை டைரெக்டாக பறித்து அரைச்சி இடும்போது மட்டும்தானே தவிர அது பவுடராக்கி அப்புறம் அதை மெஹந்தியாக்கி அந்த க அந்த இதெல்லாம் வந்து இதில் கணக்கிலே வராது. மருதாணிங்கிறது ஒரு புனிதமான ஒரு செடி, பல வரங்கள் பெற்ற ஒரு செடி. இந்த செடியை டைரெக்டாக அரைச்சி பயன்படுத்தும் போது அந்த வரத்தினுடைய சக்தி நமக்கும் கிடைக்கும். மருதாணியை பறித்து அரைச்சி சுமங்கலிகளுக்கு கொடுக்கும்போது சுக்கிர பிரீத்தியும் உண்டாகிறது. சுமங்கலி பிரார்த்தனை இந்த மாதிரி எல்லா பண்டிகையிலையும் நவராத்திரியிலையும் பெண்களுக்கு மருதாணியை வந்து வச்சு கொடுக்கறதுனால, இப்போல்லாம் கோன் வந்து வச்சு கொடுக்குறோம் இல்லையா, அது அது மாதிரி இல்லாமல் மருதாணியையே அரைச்சி கொடுக்கும்போது சுக்கிர பிரீத்தி உண்டாகிறது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி புராண கதைகளில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நன்றி.